வணக்கம், நான் உங்கள் snake saga. இதுபோல் நீண்ட நாட்களாக ஒரே இடத்துல இதுமாரி செங்கல் அடுக்கியிருந்தீங்கன்னா அதை எடுக்கும்போது தயவுசெய்து கவனமாக இருங்க. ஏன்னா இது போல் இடங்களில் தான் பாம்புகள் இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்து பூரான் இருக்கும், தேள்களாக இருக்கும். இதுக்குள்ளே ஏன் இந்தமாதிரி இடத்தெல்லாம் வந்து இந்தமாதிரி உயிருள்ள ஜீவராசிகள் இருக்குது அப்படின்னா, இந்த செங்கல் ஒரு இடத்துல அடுக்கி வச்சுருக்கனால அந்த இடமே வந்து உள்ள குளிர்ச்சியாக இருக்கும். அந்த குளிர்ச்சியை தேடி இந்த மாதிரியா உயிருள்ள ஜீவராசிகளை வந்து தங்க ஆரம்பிச்சிருது. அதனால் எடுக்கும் போது தயவுசெய்து கவனமாகிடுங்க. ஏன் இந்த பாம்புகள் வந்து பொதுவாக இது போல் இடங்கள்ல இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து சில சில நேரங்களில் வந்து சிறு சிறு தவளைகள், பல்லிகள்லாம் வந்து உள்ளே தங்க ஆரம்பிக்கும். இந்த பல்லியும் சிறு சிறு தவளைகள் சாப்பிட்றதுக்காக இந்த உல்ஃப் snake வரும். அதாவது காமன் உல்ஃப். இது நான் வெனமஸ் தான், விஷம் கிடையாது. தமிழ் பேர் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கோல் வரையான்னு சொல்லுவோம். இந்த வகை பாம்புகள் நன்றாக கடிக்கும், ஆனால் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இது நான் வெனமஸ் தான். ஸோ இந்த பாம்பு தலையை பார்த்தோம்னா கொஞ்சம் பட்டை நிறத்தில் உடம்பை காட்டி தலை கொஞ்சம் பெரிதாக தெரியப்படும். கருப்பு கலர், அதாவது நேரு பாம்பு வந்து அந்த வெள்ளை கலரில் அந்த கோடு தெரியும், தெரியுங்களா? பட்டை கோடு தெரியும். ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாம்போட முழு வளர்ச்சி இவ்வளோ தான். அதாவது இதுதான் பெரிய பாம்பு, தெரியுதுங்களா தலை எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த பாம்புகள் வந்து நல்லா சுவர் ஏறும், பைப் இடுக்கெல்லாம் வந்து நல்லா ஏறும், பாத்ரூமில் அதிகமாக காணப்படும். பல்லிகள் வந்து இந்த பாம்புகள் அதிகமாக சாப்பிடும். அதனால தான் நம்ம வீட்டுக்கு உயரமான இடத்துக்குலாம் அந்த பாம்புகள் வரும். ஸோ இந்த பாம்பு கடிச்சா நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாது. இந்த பாம்பு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் காமன் உல்ஃப் snake, அதாவது வெள்ளிக்கோள் வரையான் பேர். ஸோ இந்த பாம்பு கடியாலும் நிறைய பேர் வந்து கடிப்படுவாங்க. இது இரவு நேரத்தில் அதிகமாக வரும். தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வீடியோ பதிவு நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.